இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சமீபத்தில் ஒரு போதகர் தன் திருச்சபை முழுவதும் அங்கத்தினரோடு எல்லாரோடும் சேர்ந்து அவர் வந்துட்டு வேறொரு மதத்துக்கு மாறிவிட்டார் அப்படின்னு சொல்லி வந்தது. இது வந்து இன்றைக்கி மீடியா இருக்கிறதுனால வைரலாக எல்லா இடத்துலையும் வந்து எல்லாருமே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, என்ன இப்படி நடந்துருச்சு இப்படி நடந்துருச்சுன்னு சொல்கிறாங்க. இது எல்லா காலகட்டத்திலும் நடக்கிறதான ஒரு காரியம்தான். அன்னைக்கு தேமா பிரபஞ்சத்தின் மேல் ஆசை வைத்து என்னை விட்டு போனான்னு பவுல் ஆரம்பிக்கிறார். அதுக்கு முன்னாடி யூதாஸ் பணத்துக்காக போனான்னு இருக்கிறோம். இப்படி ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொன்றுத்துக்காக ஜனங்கள் தேவனை விட்டு தூரம் போய் கொண்டு தான் இருக்கிறார்கள். அதில் இந்த காலகட்டத்தில் அப்படி ஒரு காரியம் நடக்கிறது. ஆனால் இந்த கடைசி காலத்தில் இப்படி நடக்கும் என்பதற்கு பவுல் அழகாக ஒரு வசனத்தை கொடுத்து விட்டு போயிருக்கிறார். ஒன்று தீமோத்தேயு நான்காம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்தில், ஆகிலும் ஆவியானவர் வெளிப்படையாய் சொல்லுகிறபடி பிற்காலங்களிலே மனசாட்சியில் சூடுண்ட பொய்யருடைய மாயத்தினாலே சிலர் வஞ்சிக்கிற ஆவிகளுக்கும் பிசாசுகளின் உபதேசங்களுக்கும் செவி கொடுத்து விசுவாசத்தை விட்டு விலகி போவார்கள் அப்படின்னு இருக்குது. அதாவது தனக்காக ஜீவனை கொடுத்த இந்த ஒரு தேவனை தவிர அந்த அன்பை விட்டு விட்டு இனி வரும் பலன்களை எல்லாம் மறந்துட்டு இதுவரைக்கும் அந்த தேவன் கொடுத்ததான எல்லா ஆசீர்வாதங்களையும் விட்டு விட்டு போவதற்கு இவர்கள் கடைசியில் மனசாட்சியில் சூடுண்டவர்களாய் மாறிடுவாங்கன்னு வசனம் சொல்லுது. ஆண்டவரே ஒரு இடத்துல கேட்குறாரு, என்னை விட்டு போவதற்கு நான் என்ன தீங்கு செய்தேன் அப்படின்னு கேட்குறார். தீங்கு செய்யாத ஒரு தேவன், நன்மை செய்கிறதை மாத்திரம் செய்கிற ஒரு தேவன், அடுத்தவர்களுக்கு நன்மை செய்ய சொன்ன ஒரு தேவன், அவரை விட்டு போகிறதுக்கு இவங்களுக்கெல்லாம் எப்படி மனசு வருதுன்னு தெரில. ஆனாலும் கூட இவர்களுக்காக நீங்கள் ஜெபியுங்கள், இவர்களும் மீண்டும் வரணும். இதுவும் ஒரு கடைசி கால அடையாளம் தான். ஏன்னா பின்னாட்களில் இப்படி வருவாங்கன்னு சொல்லி பவுல் எழுதுறார். எனவே இப்படிப்பட்டவர்கள் உண்மையான வசனத்துக்கு, ஏன்னா இது ஒரு சின்ன பின்மாற்றம் தான், நாளைக்கு இவர்களுக்கு உண்மை தெரியும், ஆண்டவர் நோக்கி வருவார்கள். அப்படி வந்தவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். இவர்கள் மீண்டும் வருவார்கள். நாம் இவர்களுக்காக ஜெபிப்போம். இதே மாதிரி போனவங்க ஏதோ இன்னைக்கு வைரல் ஆனதுனால நமக்கு தெரியுது. இதே மாதிரி பல மதங்களுக்கு போயிட்டு திரும்பி ஆண்டவரை தேடி வந்தவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. இவர்களுக்காக ஜெபியுங்கள். வெகு சீக்கிரத்தில் இவர்கள் மீண்டும் மனம் திரும்புவார்கள், ஆண்டவரிடத்தில் வருவார்கள். நம்முடைய ஆண்டவர் அவர்களை ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறார்.